இரண்டு வார்த்தைகளை சொல்லுகிற போது எங்கு நமது நாக்கோ வாயோ கஷ்டப்படுகிறதோ அதற்கு எளிமைப்படுத்துவதற்காக இரண்டு வார்த்தைகளுக்கு இடையே வருவதுதான் சாரியை. குறிப்பாக அத்து சாரி என்பது மிக முக்கியமான ஒரு சாரியை. இப்போ உதாரணமாக நூல் என்ற ஒரு சொல் ஐ என்ற இரண்டாம் வேற்று உருபை ஏற்கும்போது நேரடியாகவே ஏற்கும். நூல் கூட்டல் ஐ நூலை அப்படின்னு ஏற்கும். இப்போ கிளி கூட்டல் ஐ கிளியை ஏற்கும். மலை கூட்டல் ஐ மலையை அப்படின்னு ஏற்கும். ஆனால் மகர ஒற்று, அதாவது இம்மு இறுதியில் வரக்கூடிய வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது இரண்டாம் வேற்றுமையோ உருபையோ அல்லது வேறு வேற்றுமை உருபையோ சேர்க்கும் பொழுது இடையில அத்து சேரும். இப்போ மரம் கூட்டல் ஐ மரமை அப்படின்னு சொல்ல முடியாது. மரம் கூட்டல் ஐ அதுக்கு இடையில அந்த வார்த்தை கடினப்படுவதற்கு எளிமைப்படுத்துவதற்காக மரம் கூட்டல் ஐக்கு இடையில அத்து சேர்ந்து மரம் கூட்டல் அத்து கூட்டல் ஐ மரத்தை அப்படின்னு வரும். இப்போ பணம் என்கிற வார்த்தையை இறுதி எழுத்து இம் ஒற்றெழுத்து மகர ஒற்று வந்திருக்கு இல்லையா, அது ஐயை சேரும் பொழுது பணம் கூட்டல் ஐ பணமை அப்படின்னு வராது. பணம் கூட்டல் ஐயை இந்த இரண்டு எழுத்துக்கும் இடையில அத்து சாரியை சேர்ந்து பணம் கூட்டல் அத்து கூட்டல் ஐ பணத்தைன்னு வரும். அப்போது இரண்டு எழுத்துகள் ஒன்று சேர்கிற போது உதடுகளுக்கோ வாய்க்கோ எளிமைப்படுத்துவதற்காக இரண்டு வார்த்தை எழுத்துக்களுக்கு இடையில் சேர்வதன் சாரியை. மகர ஒற்றுக்கு வரக்கூடிய வார்த்தை வேற்றுமை உருபோடு சேர்க்கும் பொழுது அத்து என்ற சாரியை இடையில் வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். இதை போன்ற இலக்கணங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.